Welcome to Rathna Thoughts. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில். எங்கே விழுந்தாய் என்று பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கே சறுக்கியது என்று அவசியம் பார்க்க வேண்டும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் உன் நம்பிக்கையை கைவிடாதே. உன்னை காப்பாற்ற யாரும் வரப்போவதில்லை. உன் வாழ்க்கைக்கான பொறுப்பு முழுவதும் உன்னுடையதே. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. பலம் என்பது உடல் அளவை பொறுத்தது அல்ல, உங்கள் மன உறுதியை பொறுத்தது. கடுமையாக உழைப்பவனுக்கு கவலைப்பட நேரம் இருக்காது. சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே, இலக்கில் கவனமாய் இரு, வெற்றி உனதே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.